உலக பட்டினி தினத்தை முன்னிட்டு தமிழக வெற்றிக் கழகம் சார்பில் திருமழிசை பகுதியில் அன்னதானம் வழங்கும் விழா. திருவள்ளூர் மாவட்டம் பூந்தமல்லி வட்டம் திருமழிசை பேரூராட்சி பகுதியில் இருபத்தி எட்டு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புதன்கிழமை அன்று திருமழிசை பேருந்து நிலையம் அருகில் உலக பட்டினி தினத்தை முன்னிட்டு தமிழக வெற்றிக் கழகம் சார்பில் அன்னதானம் வழங்கப்பட்டது. இந்த அன்னதானம் வழங்கும் விழாவில் கழக பொதுச் செயலாளர் புஸ்ஸி என் ஆனந்த் எக்ஸ் எம்எல்ஏ அவர்களின் ஆலோசனைப்படி, திருவள்ளூர் தெற்கு மாவட்ட கழக செயலாளர் ஆர் குட்டி அவர்களின் அறிவுறுத்தலின்படியும், பூவிருந்தவல்லி மேற்கு ஒன்றிய செயலாளர் ஏ சார்லி அவர்களின் தலைமையிலும், திருவள்ளூர் தெற்கு மாவட்ட துணை செயலாளர் சதீஷ், பூந்தமல்லி மேற்கு ஒன்றிய நிர்வாகிகள் மற்றும் திருமழிசை நகர நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். அன்னதானம் வழங்கும் விழா நிகழ்ச்சிகளை திருமழிசை நகர தலைவர் ஆ லெனின் அவர்களால் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. சான்றோர் குரல் செய்திகளுக்காக செய்தி வாசிப்பாளர் முத்துலட்சுமி.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சான்றோர் குரல் பக்கத்தை ஃபாலோ.